புதிய மேம்படுத்தப்பட்ட அம்சங்களுடன் கூடிய விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரட் கோவையில் அறிமுகம். ஸ்மார்ட் போன் தயாரிப்பு நிறுவனத்தின் Vivo X two hundred series வகை ஸ்மார்ட் போன்கள் அறிமுக விழா சென்னை மொபைல் சார்பாக கோவையில் நடைபெற்றது. கடந்த ஜனவரி மாதம் விவோ நிறுவனத்தின் பிரீமியம் வகை ஸ்மார்ட் போன்களான எக்ஸ் ஹண்ட்ரட் அறிமுகமான நிலையில், அதன் மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் விவோ தனது அடுத்த பதிப்பாக விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரடை சந்தையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இதற்கான அறிமுக விழா செல்போன் விற்பனையில் முன்னணி நிறுவனமான சென்னை மொபைல் சார்பாக கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சம்சு அலி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் விவோ நிறுவனத்தின் தமிழ்நாடு பொது மேலாளர் டாம், துணை பொது மேலாளர் கோபாலகிருஷ்ணன், சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அசார் முகமது ஆகியோர் கலந்து கொண்டு புதிய விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரட் போனை அறிமுகம் செய்தனர். புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட Vivo X two hundred phone குறித்து சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சம்சு அலி மற்றும் விவோ நிறுவன தமிழ்நாடு துணை பொது மேலாளர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கூறுகையில், புதிய Vivo X two hundred mobile போனில் பிரதான கேமரா பிப்டி மெகா பிக்சல் மற்றும் selfie camera thirty two mega பிக்சலை கொண்டுள்ளது. கூடுதலாக two hundred M P C S A P O telephoto கேமராவை கொண்டுள்ளது. இதில் மீடியா டெக் டிமென்சிட்டி சிப்செட் மூலம் இயங்குகிறது மற்றும் ஆண்ட்ராய்டு பிப்டீன் மூலம் இயங்குகிறது. இந்த போனின் ஆரம்ப விலை அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முதல் துவங்கப்பட்டுள்ளதாகவும், சிங்கிள் வேரியன்ட் மாடலாக வெளிவந்துள்ள எக்ஸ் டூ ஹண்ட்ரட் ப்ரோ மாடலின் விலை தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். அறிமுக நிகழ்ச்சியில் சென்னை மொபைல்ஸ் வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னை மொபைல் சம்சு அலி பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ஒரு புது மாடல் விவோவில் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம், we do hundred. So ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ப்ராடக்ட் அது. கேமரா கிளாரிட்டி, ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து ஒரு பெரிய கேமராவோட கெப்பாசிட்டி வந்து இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இதில் நிறைய ஆஃபரும் கொடுத்துருக்கோம். எங்கள் கடைக்கு வாங்க, விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா லைவ் டெமோவில் பார்க்கலாம். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு ஆஃபரோட உங்களுக்கு கொடுக்குறதுல நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். புது புது மாடல் விவோவில் எப்போவுமே லான்ச் பண்ணுவாங்க. அது எங்கள்கிட்ட டே ஒன்லேருந்தே உங்களுக்கு எல்லா கஸ்டமருக்கும் கிடச்சிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போவும் இந்த புது மாடல் வந்து எங்கள் கடையில் லான்ச் பண்ணியிருக்கோம். லைவ் டெமோ இருக்குது, வந்து பார்த்து என்ஜாய் பண்ணி வாங்குங்க. அதோட ஸ்பெக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். கோபால் பேசுங்க.
We are introducing our uh, Vivo X series. பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஃபிஃப்டியில் ஆரம்பிச்சு now we have crossed X fifty, sixty, seventy, ninety, hundred. Now we are introducing X two hundred. This particular product is fully grounded with all sort of high advanced features. Uh, எல்லா ஃபீச்சர்ஸும் சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டைம் இருக்காது. So I just want to tell the highlights of this most highlights of this important features in this product. இது பார்த்தீங்கன்னா India's first two hundred megapixel Zeiss A O P autofocus camera with hundred X zoom ஃபெசிலிட்டிஸோடு கொடுத்துருக்கோம், as well as industry's first semi solid state batteries கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய நியூ இன்னோவேஷன்ஸ் இந்த ப்ராடக்ட்ஸில் கொடுத்துருக்கோம். And these products have already launched and customers have started liking it. So please do visit all our stores. The phone is ready for you. Just come and enjoy the product. And நீங்கள் purchase பண்ணுறதுக்கு எதுவாக we have lots of pre-booking gifts and uh, affordability option இருக்கு. Without spending any money, just with zero scheme you can purchase the option. You have cashback options. Lots and lots of customers offers are waiting for you. You can just visit the stores and purchase the product and enjoy the phone.
Thank you.
Thank you sir. கேமராங்கிறது வந்து இப்போ ஒரு அஹ், அத்தியாவசியமான பொருள் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே இமேஜிங்கிறது வந்து they started to like it. So first of all camera டிசைன்ஸ்லாம் நிறையா பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ கேமரா குவாலிட்டி அண்ட் கிளாரிட்டி தான் வந்து அதிகமாக எல்லாரும் விரும்புகிறாங்க. டெஃபினட்டாக கஸ்டமர்னுடைய தேவைகளை இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பூர்த்தி பண்ணும். அதுக்குள்ள டெக்னாலஜி ஃபீச்சர்ஸ் இந்த ப்ராடக்ட்ஸில் ரொம்ப நிறையா இருக்குது. So you will get to know. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆஹ், ரெண்டு வேரியன்ட் வருது, X two hundred and X two hundred Pro. So X two ஹண்ட்ரட்ல ஒரு ரெண்டு வேரியன்ட் இருக்குது and X two hundred X two hundred ஒரு வே- ரெண்டு வேரியன்ட் இருக்குது. எக்ஸ் டூ ஹண்ட்ரட் ப்ரோவில் ஒரு வேரியன்ட் இருக்குது. அண்ட் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா sixty five nine ninety nine and seventy one nine ninety nine. X two hundred Pro பார்த்தீங்கன்னா ninety four nine ninety nine and it's available in different colours. You can just enjoy.